நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஔவையார் அவர் அவங்களோட கூற்றுக்கள் என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. ரெண்டாவது, ஊருடன் கூடி வாழ். மூன்றாவது, மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம். நான்காவது, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். ஔவையாரோட கூற்று, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம். அடுத்தது, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. அடுத்தது, சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். பசி வந்திட பத்தும் பறந்து போகும். இந்த ஒன் ஒன்பது ப்ளஸ் இங்கே பத்து பதினொன்று இருக்கு. ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ. அடுத்து, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே.